இன்றைய காணொளியானது விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் தொடர்பான ஒரு பார்வை. இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ் 1965இல் பிறந்தார். தொழில்முறை வாழ்க்கையினை 1989இல் கடற்படை பயிற்சி விமானியாக ஆரம்பித்த இவர் 1998இல் நாசாவின் விண்வெளி வீரராக தெரிவு செய்யப்பட்டதுடன் 2006ஆம் ஆண்டிலே இவரின் விண்வெளி கனவு சாத்தியமானது. இதுவரை 3 தடவை விண்வெளிக்கு பயணம் செய்த இவர் முதலாவது பயணத்தினை 2006ஆம் ஆண்டு மேற்கொண்டதுடன் 194 நாட்கள் ஆய்வு பணியில் மேற்கொண்டார். இரண்டாவது விண்வெளி பயணத்தினை 2012ஆம் ஆண்டு 127 நாட்களை சர்வதேச விண்வெளி நிலையத்தில் செலவிட்டதுடன் வணிக ரீதியான விண்வெளி பயணங்களுக்கான முதல் விண்வெளி வீரராக சுனிதா வில்லியம்ஸ் 2015இல் அறிவிக்கப்பட்டதுடன் இதன் வாயிலாக 2024இல் தனது விண்வெளி ஆய்வு பயணத்தினை மேற்கொண்டார். 2024 ஜூன் 5ஆம் தேதி போயிங் நிறுவனத்தின் ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு பயணமானார். 8 நாட்களை கொண்ட திட்டமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூட்ஸ் வில்மோர் என்போர் ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் பயணமாய் சென்றிருந்த போதிலும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக குறித்த கோளாறு சீர் செய்யப்பட்டு ஸ்டார் லைனர் விண்கலம் மாத்திரம் 2024 செப்டம்பர் மாதம் புவிக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல்வேறு அறிவியல் சோதனைகள், பராமரிப்பு பணிகளை மேற்கொண்ட இவர்களை மீட்பதற்காக பல பிரயத்தனங்கள் மேற்கொண்ட போதிலும் இந்த பிரயத்தனங்கள் 9 மாதங்களுக்கு பின்பே நிறைவேறியது. இதன் வாயிலாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி இவர்கள் புவியை வந்தடைந்தனர். மூன்றாவது விண்வெளி பயணத்தினூடாக 2 முறை விண்வெளியில் நடந்து ஸ்பேஸ் வாக் சென்றுள்ள சுனிதா வில்லியம்ஸ் மொத்தமாக 8 முறை விண்வெளியில் நடந்துள்ளார். அத்துடன் 62 மணி 6 நிமிடம் ஸ்பேஸ் வாக் செய்ததுடன் அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் செய்த விண்வெளி வீராங்கனை என்ற சாதனையையும் படைத்துள்ளார்.